அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 09.02.2024 வெள்ளிக்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். லாபாதிபதி ஒவ்வொரு வீட்டில் இருந்தால் எத்தகைய பலன்கள் நடக்கும், குணங்கள் என்ன பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று நாம் பார்க்க இருப்பது 11க்கு உடையவன் 5ஆம் வீட்டில் இருந்தால், 5ஆம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானம், நல்ல இடம், லட்சுமி ஸ்தானம். அந்த இடத்தில் 11ஆம் வீட்டு அதிபதி இருந்தால் மனைவி கணவன் இவர்கள் அமைவதெல்லாம் நல்லபடியாக அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். இவர்களுக்கு நல்ல வரத்தை ஆண்டவன் கொடுத்திருக்கிறான். கணவனுக்கு நல்ல மனைவி, உள்ளன்போடு நேசிக்கும் மனைவி, பெண்ணுக்கு அருமையான கணவன், அவளை நன்றாக புரிந்து கொண்டு செயல்படும் கணவன் கிடைப்பார்கள். இப்படிப்பட்ட அமைப்பு உள்ளவருடைய இல்வாழ்க்கை செழிப்பாக, வளமையாக, இனிமையாக இருக்கும். 11ஆம் வீட்டுக்குடைய லாபாதிபதி 6ஆம் வீட்டில் இருந்தால், 6ஆம் வீடு என்பது ருணஸ்தானம். இந்த ருணஸ்தானத்தில் இருந்தால் எப்படி இருக்கும்? வீண் தலையீடு, வீண் பிரச்சனைகளில் ஈடுபாடு இவைகளெல்லாம் வரும். ஆனால் யாரும் எதிர்பாரா ஒரு நன்மையும் உண்டு. நாரதர் கழகம் நன்மையில் முடியும் என்பார்கள். இவர்களுக்கு ஏற்படும் சோதனைகள் இவர்களுக்கு கடைசியில் நல்லதையே செய்யும். 11க்கு உடையவன் 7இல் இருந்தாள், 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானம் என்றால் கணவன் மனைவி மட்டுமல்ல, உறவுகளையும் சொல்லும். இந்த வீட்டில் 11ஆம் அதிபதி இருக்கிறார். எப்படி இருக்கும்? மக்கள் செல்வாக்கு பெறுவர். மக்கள் செல்வாக்கு உண்டு.
நினைத்த காரியத்தை முடிப்பார்கள் எளிதாக. இவர்களுக்கு அமைவது எப்படி அமையும் என்று சொன்னால், ஒரு விஷயத்தை தொடங்குகின்றார்கள். தொடங்கியவுடன் எது செய்தால் நல்லது, எது செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் இந்த பிரபஞ்சம் அவர்களுக்கு காட்டும். இந்த ஒரு நன்மை இவர்களுக்கு உண்டு. 11க்கு உடையவன் 8இல் இருந்தார், லாபாதிபதி அஷ்டமத்தில் இருந்தார். நீங்கள் அஷ்டமம் என்று சொன்ன உடனேயே எட்டாம் இடமாயிட்டு தவறு, கெடுதல் என்றெல்லாம் சொல்வீர்கள். அப்படி அல்ல, நன்மைகள் நடக்கும், சற்று தாமதமாக நடக்கும். எதை எதிர்பார்க்கின்றார்களோ அது கிடைக்கும். எல்லாவற்றையும் விட இவர்கள் ஒரு வேலையை செய்தால் அதனுடைய நன்மையைப் போல், அதனுடைய அழகை போல் இன்னொருவர் செய்வது கஷ்டம். செய்தொழிலில் நிபுணர். எனவே வாய்ப்புகள் வரும், வாய்ப்புகள் வரும். வசதிகள் சற்று தாமதமாக வரும், அல்லது இவர்களே சற்று கெடுத்து கொள்ளவும் கூடும். எப்படியோ சற்று சுதாரிப்புடன் இருந்தால் நன்னிலை அடையலாம். அன்பர்களே, 11ஆம் இடத்தை அதிபதி வச்சு பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, தனது திறமையை காட்டி எடுத்த வேலையை நல்லபடியாக முடிப்பதோடு ஒரு உயர்வையும் பெற்றுக்கொள்ளும் நாள், நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, ஒரு குழப்பம் ஏற்படும். இது தத்துவ குழப்பம். இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமா, எப்படி செய்வது என்பதில் ஒரு குழப்பம் ஏற்படும்.
மிதுன ராசி அன்பர்களே, தேவையான பணத்தை பெற்றுக்கொள்வீர்கள். பெறுகின்ற விதம் சற்று நூதனமான முறையாக இருக்கும். உங்களது பண தேவை நீங்கள் காட்டும் ஒரு நூதன முறையால் கிடைக்கும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. விருது பட்டம் பெறலாம் இன்று. சிம்ம ராசி அன்பர்களே, விரயம் தரும் நாள். எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டிய நாள். வீண் விரோதங்கள் ஏற்படும் நாளாகவும் காட்டுகிறது. கவனம். கன்னிராசி அன்பர்களே, கீர்த்தி உண்டாகும் நாள். இன்று நல்ல மதிப்பு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் காட்டும் வழியில் சென்று பெரும் லாபம் பெற்ற ஒருவரால் இன்று உங்கள் புகழ் பாடப்படும், பேசப்படும். துலாம் ராசி அன்பர்களே, வெல்ல முடியா உங்கள் திறமையை காட்டி எடுத்த செயலை மிக மிக நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் முயற்சி ஒரு நற்செயல் நல்லபடியாக நடந்து முடிய வேண்டும் என்பதில் இருக்கும். இது வெற்றியை கொடுக்குமா? கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்களே, எதிர்பாரா பண இழப்பு இன்று ஏற்படலாம். யாரோ ஒருவர் சொன்னார், அந்த வார்த்தையை நம்பி செயல்பட்டேன், நஷ்டம் அடைந்தேன் என்று சொல்வதற்கு இந்த நாள் காத்திருக்கிறது. கவனம்.
மகர ராசி அன்பர்களே, செயற்கரிய ஒரு செயலை செய்து நல்லதோர் பட்டத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, எத்தனை பேரைத்தான் சமாளிப்பீர்கள்? வீண் பிரச்சனையை எடுத்துக்கொண்டு வருகின்ற எத்தனை பேரைத்தான் இன்று நீங்கள் சமாளிப்பீர்கள்? அந்த அளவுக்கு தேவையில்லா நெருக்கல் அதிகமாக காணப்படும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, புத்தி உள்ளவன் பலவான், நீங்கள் பலவான். ஏனென்றால் இன்று உங்களது புத்தி திறத்தால் ஒரு சில சாதனைகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.